விஜயுடைய Thalapathy 69 படத்தை KVN produce பண்ண போகிறாங்கனோ, ஹெச் வினோத் டைரக்ஷன் பண்ண போகிறாருனோ, அனிருத் மியூசிக் பண்ண போகிறாருனோ அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே பலருக்கும் தெரியும். இந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் எதிர்பார்க்காதது ரிலீஸ் தேதியை மென்ஷன் பண்ணியிருக்கிறது தான். Thalapathy 69 2025 அக்டோபரில் ரிலீஸ் ஆகுது. விஜயுடைய ப்ரீவியஸ் படங்களுடைய ரிலீஸ் தேதியை வச்சு பார்த்தா போஸ்ட்போனுங்கிற பேச்சுக்கே இங்கே இடமில்லைன்னு தான் தோணுது. இப்போது தளபதி 69க்கான ஹைப் லியோவை விட கம்மியாக இருந்தாலும் ரிலீஸ் டைமில் ஹைப் கண்டிப்பாக எகிரிடும். எப்படின்னா, விஜய் அரசியலுக்கு வராருன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொலிட்டிக்கல் சப்ஜெக்டில் வந்த சர்க்காருக்கே தமிழ்நாட்டில் ஆல் டைம் ரெக்கார்டு ஓப்பனிங் கிடச்சிது. எந்த அளவுக்குன்னா, சர்க்காருக்கு முன்னாடி தமிழகத்தோட number 1 highest opening movie Mersal தான். 23.75 crore collect பண்ணுச்சு. பட் அடுத்த படத்துலையே, அதாவது சர்க்காருக்கு கிட்டத்தட்ட 8 to 9 crore அதிகமாகி 31.75 crore ஒரு ஆல் டைம் ரெக்கார்டு ஓப்பனிங் கொடுத்தது. காரணம், சர்க்கார் ஒரு பொலிட்டிக்கல் சப்ஜெக்ட் மூவி. இந்த அளவுக்கான ஜம்ப் விஜயோடைய வேறு எந்த படங்களுக்குமே நடந்தது கிடையாது. இப்போ விஜய் அரசியலுக்கு வர்றது உறுதியான பிறகு ஒரு பொலிட்டிக்கல் சப்ஜெக்டில் Thalapathy 69 வருதுன்னா கண்டிப்பாக இதற்கான ஓப்பனிங் ஸ்கை லெவலில் தாங்க தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் இருக்கும். இந்த வீடியோ எதுக்காக நான் பண்ணேன்னா, அன்அஃபிஷியலாக இப்போ வந்திருக்க ஒரு நியூஸ், ரஜினி கெரியர்லேயே பிக் பிளாக் பஸ்டரான ஜெயிலர் படத்துடைய பார்ட் 2வும் அக்டோபர் 2025 ரிலீஸ் ஆகும்னு நியூஸ் வந்திருக்கு. 2025ஓட ரஜினிகாந்த் சினிமாவுக்கு வந்து 50 வருடம் ஆனதை முன்னிட்டு கூலி, ஜெயிலர்னு ரெண்டு படங்களை ரஜினி அந்த ஒரே வருடத்தில் ரிலீஸ் பண்ண பிளான் போட்டிருக்கிறாராம். ஸோ Thalapathy 69 அண்ட் ஜெயிலர் 2ன்னு ரெண்டு படங்களுடைய ஷூட்டிங்குமே வர அக்டோபர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் ஒரு கோஇன்சிடென்ஸ் இது. இப்படி இருக்க எந்த தேதியில் இந்த ரெண்டு படங்களும் ரிலீஸ் ஆகுங்கிற டாக்ஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே அதிகமாக போய்கிட்டு இருக்கு. இதன்படி பார்த்தா 2025 அக்டோபரில், அதாவது அக்டோபர் 1ஆம் தேதி புதன்கிழமை ஆயுத பூஜை வருது. அக்டோபர் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில் தீபாவளி வருது. என்னையே கேட்டால் ரெண்டு ஹாலிடேஸுமே 5 to 6 டேஸ்னு பல்கான தேதிகள் இருக்க ஹாலிடேஸ் தாங்க. நான் உங்ககிட்ட கேட்குற கேள்வி, jailer 2, Thalapathy 69 இந்த ரெண்டு படங்களும் இந்த ரெண்டு ஃபெஸ்டிவலில் எந்த ஃபெஸ்டிவலில் ரெண்டு படங்களும் வரப்போகுதுன்ற உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சினி எக்ஸ்ப்ளோர் சேனலை.